பேராற்றலும் பேரறிவும் கொண்ட இந்த பிரபஞ்சத்தை வணங்கி உங்களையும் வணங்கி வாழ்த்தி மகிழ்கின்ற ஜோதிடர் வெற்றிபாலன். Welcome to Vetri Astro T V. நேயர்கள் உங்கள் அனைவரையும் நலம் தரும் ஜோதிட நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நலம் தரும் ஜோதிட நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்க இருப்பது ஆகஸ்ட் மாத பலன்கள். இந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்று முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இருக்கக்கூடிய நாட்களில் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் எப்படி இருக்கும் என்பதை நாம் கணித்து சொல்கிறோம். அதன் பிரகாரம் முதல்ல வந்து கோல்சார நிலைகளை பார்த்துருவோம். கோல்சார நிலைகளை பார்த்துட்டு அதுக்கு பிற்பாடு ஒவ்வொரு ராசியும் அந்த ராசி நேயர்களுக்கு இந்த மாதங்கள் எப்படியெல்லாம் அமையும் என்பதை பற்றி நம்ம பார்ப்போம். முதல்ல இந்த கோல்சார நிலை பிரகாரம் பார்த்தீங்கன்னா, ரிஷபராசி மண்டலத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் பயணம் செய்வார்கள் இந்த மாதம் முழுவதும். இந்த மாதத்தின் இறுதியில் இருபத்தி ஏழாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி மட்டும் செவ்வாய் பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைவார். இந்த மாதத்தில் பதினாறாம் தேதி வரை சூரிய பகவான், அதாவது இந்த மாதம் வந்து ஆனி மாதம் பதி பதினான்கு நாட்களும், பிற்பாடு வரக்கூடிய ஆடி மாதம் சூரிய பகவான் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி சிம்ம ராசி மண்டலத்துக்கு பெயர்ச்சி ஆகிடுவார். அதுக்கு பிற்பாடு சிம்ம ராசியில் புதனும் சுக்கிரனும் இந்த மாதம் முழுக்க பயணித்துக் கொண்டிருப்பார்கள். அதில் சுக்கிர பகவான் மட்டும் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி கன்னி ராசிக்கு பயிற்சி அடைவார். பொதுவாக கன்னி ராசியில வந்து எப்பவும் போல கேது அங்க இருக்காரு. சனீஸ்வர பகவான் கும்பத்தில் இந்த மாதம் எப்பவும் போல் பிரயாணம் செய்து கொண்டிருப்பார். ராகு பகவான் மீனத்தில் பிரயாணம் செய்து கொண்டிருப்பார். இதுதான் கோல்சார நிலை. இந்த கோல்சார நிலையை பார்க்கிறோம். நலம் தரும் ஜோதிட நிகழ்ச்சியை உங்களுக்காக வடிவமைக்கப்பட்ட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை நீங்க பார்க்கறது எல்லாமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா நிறைய ஜோதிடம் சார்ந்த சூட்சும விஷயங்கள் இதுக்கு இடையில இடையில வரும். உங்களுடைய ராசிக்கு உண்டான விஷயங்களையும் உங்களுடைய வாழ்க்கையினுடைய வெற்றி பயணங்களை எப்படி மேற்கொள்வது என்ற தத்துவங்களையும் இந்த நிகழ்ச்சியில வரும். அப்ப நீங்க இதை முழுமையா ஸ்கிப் பண்ணாம பார்த்தா உங்களுக்கு ஒரு மாற்றம் நிச்சயமாக கண்டிப்பாக வரும் என்பது என்னுடைய சித்தாந்தம். ஆகையினால் நீங்க இதை வெற்றி அஸ்ட்ரோ டிவி இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஒரு அற்புதமான ஒரு தெய்வீக சம்பந்தப்பட்ட ஜோதிட விஷயம் இது. அதனால இதை வந்து நீங்க வந்து ஒரு கேர் எடுத்து பாருங்க. உங்களுடைய லைஃப் ஸ்டைலே இதில் மாறக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. அடுத்தபடியாக நம்ம பார்க்க இருக்கிறது மிதுன ராசி.
மிதுன ராசி அல்லது லக்ன நேயர்களே, உங்களுக்கு இந்த மாதத்தில் வந்து ஒரு அற்புதமான மாதமாக தான் இருக்கும். உங்கள் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்க கைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது விற்க முடியாத சொத்துக்கள், நீங்க அதை ப்ராசஸ் பண்ணிட்டு இருப்பீங்க ரொம்ப நாளா, இது விற்கணும் விற்கணும்ட்டு, அதெல்லாம் விற்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இப்போ ஏற்படக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமையும். திருமணம் வரனுக்காக காத்திருந்தவர்கள், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, திருமணம் ஆகலையே சொல்லிட்டு நம்ம நிறைய மேட்ரிமோனிலாம் பணம் கட்டி பார்த்துட்டு இருப்பீங்க. அதுக்கு முன்னாடி ஒரு நல்ல செய்திகள்லாம் இந்த மாதங்கள்ல வந்து உங்களுக்கு அந்த திருமண வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு இருக்கிறது. தாயாரின் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை. உங்களுடைய தாயாருடைய உடல்நிலையை நீங்க கொஞ்சம் பராமரிப்போடு பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. கடன் திரும்ப கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் இருக்கிறது. இதுதான் ஸ்பெஷாலிட்டி. இந்த மாசத்துல உங்களுக்கு நீங்க வாங்கின கடன், முன்பு பெரியவங்க செஞ்சு வச்ச கடன் ஏதாவது இருந்தா அது திரும்பக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயமாக அமையும். கலைத்துறையினருக்கு நல்ல ஒரு அற்புதமான பாராட்டுகளும் ஒரு வெற்றி வாய்ப்புகளும் கூடக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைந்து கொண்டிருக்கிறது. சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல செய்திகள், நல்ல சந்தோஷமான விஷயங்கள், அவங்களோடு சேர்ந்து ஒன்றாக சேர்ந்து சில விஷயங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். வாழ்க்கையில பல்வேறு போராட்டங்களை சந்திச்சிருக்க மிதுன ராசி லக்னக்காரர்கள் உங்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் ஒரு சந்தோஷமான ஒரு செய்திகள்லாம் வந்து கொண்டிருக்கும், காத்து கொண்டிருக்கிறது. அதை நீங்கள் நிச்சயமாக அதை அனுபவிப்பீர்கள். இந்த மாதங்களில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். நீங்கள் நிச்சயமாக மற்றவர்களை ஏமாற்றக்கூடியவர்கள் அல்ல, மற்றவர்களிடத்தில் இருந்து நீங்க ஏமாறக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள். ஆகையால் உங்களுடைய நிலைப்பாடை நீங்கள் கொஞ்சம் தெளிவாக வைத்துக் கொள்ள வேண்டும். யார் எவர் என்று கொஞ்சம் புரிதலோட அவர்களோட மனம் விட்டும் பேசலாம். அதாவது அதிகமா ஒரு கற்றற்று நம்ம வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம் சொல்லிட்டு அதாவது விட்டு கொடுத்து போறது, நாளல் மாதிரி வளைஞ்சு கிழிஞ்சு போறது, யார் என்ன தப்பு செஞ்சாலும் பரவாயில்ல போ அப்படின்ட்டு போகக்கூடிய நீங்க, ஆனால் இதையே வந்து மற்றவங்க சாதகமா வச்சுப்பாங்க. அதே சாதகமா வச்சு அவங்க தானே அவங்களாம் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க, ஒண்ணும் பண்ண மாட்டாங்க சொல்லிட்டு நம்மளை நசுக்க பார்ப்பாங்க. அதனால அதுக்கெல்லாம் நீங்க இடம் கொடுக்காதீங்க. நீங்க உங்க வாழ்க்கையில் கரெக்டான ஒரு கோலோட இதுதான் என்னுடைய வாழ்க்கை லட்சியம், இதுதான் என்னுடைய வாழ்க்கை பயணம் சொல்லிட்டு முதல்ல நீங்க திங்க் பண்ணணும். அதாவது என்னடான்னா, ஒரு மரத்துல இருபது கிளிகள் இருக்கு, இருபது குருவிகள் இருக்கு. அந்த இருபது குருவிகள்ல பதினாறாவது குருவியை தான் அடிக்கணும்னா கரெக்டா பதினாறாவது குருவி தான் அடிக்கணும். நீங்க வந்து என்ன பண்றது, பத்தாம் கல் எடுத்தாச்சா இருபது குருவி அதெல்லாம் கூட போகுது அப்படிலாம் இருக்கக்கூடாது. நமக்கு தேவை நம்மளுடைய கோல் என்னன்னா பதினாறாவது அந்த குருவி. அப்போ கரெக்டா பதினாறாவது குருவி தான் நீங்க குறி வச்சு அடிக்கணும். அப்போ அது குருவி இருக்கிற கும்பல்ல அடிக்கக்கூடாது, ஏதாவது குருவி மாட்டிக்கணும். அப்படி பண்ணோம்னா நாம இலக்கை விட்டுடுவோம். அப்படின்னால நீங்க என்ன பண்றீங்கன்னா உங்களுடைய இலக்கு எதுவோ அந்த இலக்கை நோக்கி பயணம் செய்யுங்க. கண்டிப்பாக நிச்சயமாக இந்த மாதத்தில் நீங்க வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. நான் இருக்கிறேன்.
நான் இருக்கேன் அப்படின்னு சொல்றேனே, அது காரணம் என்ன தெரியுமா? ஜோதிட ரீதியாக எங்க குருநாதர் சொன்ன ஒரு தத்துவம், செத்தவனை தவிர மற்றவன் எல்லாம் பிழைக்க வைக்கலான்றார். ஜோதிட ரீதியாக ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய ஜாதகம் இயங்கிக் கொண்டுதான் இருக்கு. அந்த இயக்கத்திற்கேற்றாற் போலத்தான் அந்த ஜாதகர் வாழ்வில் பல வெற்றிகளையும் அல்லது பல இடையூறுகளையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது. அந்த ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள், அவருடைய தசா புத்தி, அவருடைய யோகாதிபதி, அவருடைய அவயோகாதிபதி, இதெல்லாம் கவனிக்கணும். அப்போ லக்னாதிபதி எப்படி இருக்காரு, அவருக்கு எது பாசிட்டிவான கிரகம், அந்த ஒன்பது கிரகங்கள்ல அந்த பாசிட்டிவான கிரகத்தை எப்படி ஊக்குவிக்கிறது, இதையெல்லாம் நம்ம வந்து கிளைண்ட்டுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்கோம். அதை வந்து அவங்க வந்து சக்சஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுபோல நீங்களும் வந்து உங்களுடைய ஜாதகத்தை ஒரு கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. என்கிட்ட கொடுத்து என்னுடைய ஜாதகம் இப்போ எப்படி இருக்கு, என்ன அடுத்த கட்டம் எப்படி முன்னோக்கி போகலாம், எந்த தொழில் செய்யலாம், அதனால நிறைய தொழில் பிரச்சனைகள்லாம் வருது, அதே மாதிரி குடும்ப பிரச்சனைகள் இருக்கு, அப்புறம் வந்து இந்த திருமணமாகாம நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஏன் வருதுன்னு சொல்லிட்டு உங்க ஜாதகத்தை பார்த்து நம்ம வந்து ப்ரெடிக்ஷன் கொடுக்கலாம். அதனால இதெல்லாம் வந்து இந்த ராசி பலனை தவிர்த்து வரக்கூடிய விஷயங்கள். ஒரே ராசி தான், மேச ராசியில வந்து நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகிட்டு இருக்கும், சில பேர் கல்யாணம் ஆகாம இருக்கும். அதே மேச ராசி நேயர்கள் சில பேர் தொழில் நல்லா பண்ணுவாங்க, சில பேர் தொழில் அமையாது. அதே மேச ராசிகள் சில பேர் வந்து சில வெற்றிகளை குவிச்சுக்கிட்டே இருப்பாங்க, சில பேர் வெற்றிகள் குவியாது. அது ஏன்னா ராசி பலன்றது பொதுவான பலன் தான். உங்களுடைய பர்த் சார்ட்ல உங்களுடைய இந்த பிளானட்டரி பொசிஷன்ஸ், கிரகங்கள்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சர்ச் பண்ணிக்கணும். அப்புறம் உங்களுடைய கர்மா அதுல எந்த அளவுக்கு இருக்கு, எப்படி செயல்படும், இதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் பார்க்கறதுக்கு தான் உங்களுடைய ஜாதகத்தை நீங்க எங்கிட்ட கொடுத்து ஒரு கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. ரொம்ப அற்புதமான விஷயங்கள்லாம் ஜோதிடத்தின் மூலியமா இப்ப சாதிக்கிறோம், சாதிச்சுட்டு வரோம். அதை நிறைய கிளைண்ட்டை பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதனால நீங்களும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி நீங்க மென்மேலும் வளரணும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.